திருப்பூர் காலேஜ் ரோடு அருள்மிகு ஸ்ரீ ஐயப்பன் திருக்கோயில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா. கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாகி விளங்கி வரும் ஸ்ரீ ஐயப்பன் சுவாமி, ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணியர், ஸ்ரீ கைலாசநாதர், ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீ பத்ரகாளியம்மன், ஸ்ரீ மஞ்சமாதா, நவக்கிரகங்கள் ஆகிய பரிவார தெய்வங்களுக்கும் புனர் பிரதிஷ்டா செய்தும் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம். ஆனி மாதம் 18ஆம் நாள் 2/7/25 புதன்கிழமை காலை 6:10 மணி முதல் 7:25 மணிக்குள் சபரிமலை பிரதம தந்திரிகள் பிரம்மஸ்ரீ கண்டரு மோகனரு தந்திரி மற்றும் கண்டரு மகேஷ் மோகனரு தந்திரி அவர்களின் தலைமையில் மகா கணபதி ஹோமம், சயனாதி வாசத்தில் உள்ள பகவானுக்கும் கலசத்திற்கும் பூஜைகள், அங்கூர பூஜை, மரப்பாணி விக்கிரகங்களும் பிம்ப கலசங்களும் எடுத்து ஸ்ரீ கோவில் சுற்றி வலம் வந்து பிரயாச சித்த தானங்கள் சுற்று கோவிலுக்குள் இருக்கும் பரிவார மூர்த்திகளுக்கும் பிரதிஷ்டை செய்து ஜீவ ஆவாகனம், அஷ்டபந்தன மருந்து சார்த்தி மகா கும்பாபிஷேகம், ஜீவ கலச அபிஷேகம் வெகு விமர்சையா நடக்கும் நிகழ்வுகளை தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். எக்ஸ்க்ளூசிவான கோயில் வீடியோக்கள் பார்க்கணும்னா அவசியம் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. கடந்த ஒரு வார காலமாவே இந்த திருக்கோயில் கும்பாபிஷேக பணிக்காக யாகசாலை பூஜைகள், சபரிமலை ஐயப்பன் கோயில்ல என்ன மாதிரி இந்த பூஜைகள் பண்றாங்களோ அதே மாதிரி சபரிமலை ஐயப்பன் கோவில் தந்திரிகளை வச்சுதான் இந்த திருக்கோயிலோட மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையா நடந்தேறியது. சிறு குழந்தைகள், பெண்கள், வயதானவங்க சபரிமலை ஐயப்பனை தரிசிக்க முடியலன்னு வருத்தப்பட்டீங்கன்னா இங்க திருப்பூர் காலேஜ் ரோடு ஐயப்பன் கோயிலுக்கு வாங்க, மனதார சேவிச்சுட்டு போங்க.